அனைவருக்கும் வணக்கம். சரியாக ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ராஜேந்திர சோழர் தன்னுடைய வடபுல படையெடுப்பில் வெற்றி பெற்ற ஒட்டதேச நகரத்தின் முக்கிய ஒட்ட ஒட்டதேசத்தோட முக்கியமான நகரமான மகேந்திரகிரியில் இப்போ இருக்கோம். நம்ம மகேந்திரகிரி மலையில் இருக்கோம். இங்கே இருக்கிற தர்மர் கோயில் என்றும் யுதிஷ்டர் கோயில்னு சொல்லப்படுற இடத்துல இருக்கோம். வெற்றி பெற்ற பிறகு இங்கே தான் வந்து அவர் தன்னுடைய சோழர்களுடைய முத்திரையை பதிக்கிறதோடு இல்லாமல் அனைத்து அரசர்களும் வணங்கத்தக்கவன் அப்படிங்கிற முறையில் சமஸ்கிருதத்தில் அவருடைய சுலோகத்தையும் இங்கே வந்து பதிக்கிறாரு. ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இடம் இது. மகேந்திரகிரிங்கிறது ஒடிசா மா மாநிலத்தில் இருக்கிற உயரமான மலைகளில் ஒன்று. இங்கே வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா வந்து இங்கே ராஜராஜ மாராயன்கிற ரா ராஜேந்திரராஜ சோழர் காலத்துலேருந்தே இருக்கக்கூடிய ஒரு தளபதி. ராஜேந்திர சோழர் காலத்தில் அவர் தான் தலைமையில் இருக்கிறாரு. ராஜராஜ மாராயன்னு பேர். ராஜேந்திர சோழ பல்லவராயன்னு அவருக்கு ஒரு இன்னொரு பேர். அவர் தான் வந்து வெற்றி பெறுறார் இந்த ஒரிசாவில் வந்து இந்த பகுதிகளை. ராஜேந்திர சோழர் இங்கே வந்து இருக்கிறார். இங்கே வந்திருந்து ஒரு மாலை பொழுதில் இங்கே வெற்றி பெற்ற இந்த இடத்துல ஜெயஸ்தம்பம் நாட்டுறாங்க. இந்த இடத்துல வந்து இந்த ஏற்கனவே இங்கே இருந்து இந்த இடத்துல யுதிஷ்டர் கோயிலெல்லாம் இருக்குது. இங்கே வந்து ப அதாவது மகாபாரத காலத்திலே பாண்டவர்கள்லாம் வந்ததாக சொல்லப்படுற இடம். இங்கே யுதிஷ்டர் கோவில், குந்தி கோவில் இதெல்லாம் காணப்படுது. அந்த ஒரு பகுதியில் தான் இங்கே அவங்க வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா இந்த மலையில் வந்து பெருமையாக தங்க தாங்கள் வெற்றி பெற்றோங்கிறத வந்து தங்களுடைய புலிமுத்திரையை, அதாவது எம்பளமாக பதிக்கிறாங்க. அதில் வந்து இரட்டை கயல், வில்லு, அதோட புலி அமர்ந்த நிலையில் புலி இருக்கும். அந்த எம்பளம் பார்த்துருப்பீங்க, திருவாலங்காடு செப்பேடுலலாம் இருக்கும். அந்த எம்பளத்தை வந்து இங்கே பதிக்கிறாங்க. அதுக்கு மேலே பக்கத்தில் வந்து ஒரு க சில வரிகளில் வந்து எழுதுகிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது இதோட இதோட இருக்கிற வரிகளை நான் வந்து தமிழ் படுத்தி சொல்கிறேன் அப்படியே. அதாவது ஜெயதி நிஜ பஜாலி நிர்ஜிதோர் வீபமௌலி பிரணதி கலித மால்யாலங்கிரிஸ்தான பூமி விமலயதீயம் தாமலோகம் சமஸ்தம் கலி மலினித முச்சை பிராஜி ராஜேந்திர சோழ நிர்த்தவஸ்தம் நிஜ விக்ரமேண விமலாதித்தம் குலதேவரம் சங் ரக்யாத்ரி நிவான் கலிங்க பதினான் தத்தாகரோ வாரணான் பித்வா தண்டபதி ஜெகத் விஜயனோ ராஜேந்திர சோழசிய. அதா அதாவது ச ராஜேந்திர சோழசிய சன் சந்தியா பிராந்தே கரே வியதத்த விஜயஸ்தம்பம் மகேந்திர சாலே அப்படின்னு சமஸ்கிருதத்தில் இருக்குது. அதோடைய தமிழாக்கம் என்ன அப்படின்னா, ராஜேந்திர சோழன் வந்து வெல்கிறான். அவன் தன் தோளால் வென்ற மன்னவர்கள் வழங்கும் போது அவர் தம் தலை மாலையால் அலங்கரிக்கப்பட்டவன். அவனுடைய புகழ் கலியால் அழுக்கடைந்த எல்லா உலகையும் தூய்மையாக்கியதால் ஒளிர்கிறது. அந்த ராஜேந்திர சோழனின் தளபதி குலூத தலைவனான விம விமலாதித்யனை வென்றான். தன் வலிமையால் கலிங்கவேந்தனின் மலையொத்த யானைகளை கைப்பற்றினான். சிலவற்றை பிளந்தான். மகேந்திர மலையில் உலகை வெல்லும் ராஜேந்திர சோழனின் தளபதி மாலை வெயில் படுமிடத்து வெற்றி தூணை நட்டான் என இந்த கல்வெட்டு வந்து நமக்கு சொல்லுது. இதில் பாருங்கள், இதில் அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், இரட்டை கயல், அதை புலி அமர்ந்த நிலையில் இருக்கும்.
இதை நாங்கள் படி எடுக்க போகிறோம். இந்த படி எடுத்ததுக்கப்புறம் அந்த காப்பி உங்களுக்கு தெளிவாக பகிர்றேன். இந்த ஒரு சிறப்பு வாய்ந்த கல்வெட்டு இது. இது வந்து யுதிஷ்டர் கோவில். அதோட முகப்பில், அதோட என்ட்ரன்ஸில் இந்த இடத்துல மேலே வந்து அவனுடைய இந்த புகழை வந்து பதிக்கிறாங்க. சமஸ்கிருதத்தில் நம்மளோட ப்ரொனன்சியேஷன் வந்து கரெக்டாக இல்லாமல் கூட இருக்கலாம். ஆனால் அதோட தமிழாக்கம் தான் முக்கியமானது. ராஜேந்திர சோழனுடைய தளபதி எந்த அளவுக்கு வந்து சிறப்பாக விமலாதித்யனுங்கிற த ஒரு சிற்றரசனை வென்று, அதேமாரி த கலிங்கவேந்தனோட மலையொத்த யானைகளை கைப்பற்றினான், அவற்றை பிளந்தான் அப்படிங்கிறது தான். இந்த சிறப்பாக அந்த யானைப்படையை தோற்கடித்ததுனாலே அந்த தளபதிக்கு வந்து விட்டி வாரண மல்லன் அப்படிங்கிற பட்டப்பேர் அவருக்கு தரப்படுது. சோழர் படை தளபதிக்கு. அவர் தான் வந்து கங்கை வரை படையெடுத்து போய் நிறைய வெற்றிகள் பெறுறாரு. மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த மகேந்திரகிரி மலையை வந்து கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கும்போது நண்பர்கள் அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். சோழர்களுடைய லட்சணையெல்லாம் புது பொறிச்சு அவர்களுடைய ஜெயஸ்தம்பத்தை நட்ட இடம் இது. கண்டிப்பாக ஒரிசா வரும்போது அனைவரும் பாருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.